அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த அவங்க நைட்டு வந்து ஒரு அம்மா வந்து கேட்டாங்களா, அவங்களாம் வந்துட்டாங்களா? ம். அஸ்ஸலாமு அலைக்கும். அவங்க எல்லாத்துக்கும் வந்து நான் என்னை அறிமுகப்படுத்தி வச்சுக்கிறேன். உஸ்தாத் அல் ஹாஃபிஸ் முகமது அப்துல் சலாம் என்னுடைய பேர். இப்போ நம்ம வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் வந்து இன்றைக்கு வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு மனிதனை வந்து எந்த அளவுக்கு இயக்கிறதுக்கு உட்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நேரில் கூப்பிட்டு வச்சு பேசி பேச்சுவார்த்தைகளால் வந்து அந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பாங்க. ஆனால் இப்ப எல்லாம் எப்படி செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பேசி தீர்க்க முடியலையா, கேட்டு கொடுக்கலையா, உடனே போய் செய்வனை செஞ்சிடறாங்க. இப்படி இந்த மலேசியா நாட்டில் ஏகப்பட்ட மக்கள் செய்வினையால் ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு வகையிலும் பாதிக்கப்பட்டு பல இன்னல்களுக்கு ஆளாகி திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த வாழ்க்கையில ஷைத்தான் குறுக்கிட்டதால வாழ்க்கையில பரக்கத்தின்மை, தான் நினைச்சதை எதையுமே வந்து கடைசி வரை செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் ஏன் உருவாகுது அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய வாழ்க்கையை வந்து அந்த ஷைத்தான் வந்து நடத்துது. இதனால அந்த சூழ்நிலை வந்து அவங்களுக்கு உருவாகுது. ஏவி விடப்பட்ட ஷைத்தான் வந்து இவங்களை வந்து வழி கெடுக்கிறது. இப்போ நம்மள்ட்ட வர்ற நிறைய அந்த நோயாளிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்கள் வந்து எத்தனையோ மந்திரவாதிகள்கிட்ட போய் பார்த்துட்டோம், எத்தனையோ பூசாரிகள்கிட்ட பார்த்துட்டோம், பக்கத்து நாட்டில் பெரிய பெரிய மந்திரவாதிகள் செய்ய சொல்லக்கூடிய தாய்லாந்து, இந்தோனேஷியா இப்படிப்பட்ட நாட்டிலெல்லாம் நாங்கள் போய் பார்த்துட்டோம், லட்சக்கணக்கில் காசை செலவழிச்சிட்டோம், ஆனால் எனக்குள்ள அந்த பாடு தீர்ந்ததா இல்லை, என்னுடைய பிரச்சனை முடிஞ்சதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இதில் கூட நீங்கள் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பல இடங்களில் பார்த்துட்டு தான் இப்போ நீங்கள் வந்து நம்மகிட்ட பார்த்துருக்கிறீங்க. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்மளும் இந்த செய்தி வந்து நாலு பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம இப்போ வந்து ரெக்கார்டிங்கில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து செய்வனை, ஜின், ஷைத்தான், ஏவல்கள், வஞ்சனை, சூனியம் எதா இருந்தாலும், எதை கொண்டு உங்களுக்கு ஏவப்பட்டு நீங்கள் வந்து பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும், எத்தனையோ இடங்கள்ல நீங்கள் பார்த்து இது வரைக்கும் உங்களுக்கு குணமாகலை அப்படிங்கிற அந்த மன வெறுப்பு, விரக்தி இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமா உங்களுக்கு இருந்தாலும் சரி, அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கூட்டிக்கிட்டு வாங்க. பிரச்சனை உள்ளவங்க வந்து இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஜின்னால் பாதிக்கப்பட்டிருக்கவனோ அல்லது வந்து ஒரு செய்வனையால் பாதிக்கப்பட்டிருக்கவன் வந்து தன்னால் வரமாட்டான். ஏன் அப்படின்னு சொன்னால் அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த ஷைத்தான் வந்து வரக்கூடாது. அதனால என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பிரச்சனைக்கு பிறர் ஒருத்தர் முயற்சி எடுத்தால் தான் அந்த பிரச்சனை உள்ளவங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியுமே தவிர பிரச்சனை உள்ளவங்க வந்து கண்டிப்பாக வரமாட்டாங்க. அதனால சொந்த பந்தங்களாகிய நீங்கள்லாம் வந்து மற்றவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் தான் அதுக்கு அந்த முயற்சி செய்யணும். நீங்கள் முயற்சி செஞ்சாதான் என்ன செய்ய முடியும், அவங்கள கூட்டிகிட்டு வர முடியும். அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து எத்தனை வருட பிரச்சனையாளியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக வந்து எப்படி எப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து செய்வனைங்கிறது வந்து எல்லாத்துக்குமே செய்கிறாங்க. ஒரு கணவன் மனைவி அன்பாக இருக்கிறதுக்கும் செய்கிறாங்க, அவங்க பிரிஞ்சு சண்டை போடுறதுக்கும் செய்கிறாங்க, இவன் வாழ்க்கையிலேயே வந்து நோயாலேயே நாசமாக போகணும் அப்படிங்கிறதுக்கும் செய்கிறாங்க, இவனுடைய வியாபாரம் வந்து விலகாமல் போயிடணும், நம்ம வியாபாரம் தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் செய்கிறாங்க, அங்கே போகிற மக்கள்லாம் நம்ம கடை பக்கமே திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்கும் செய்கிறாங்க. இன்னைக்கு செய்வினையை கொண்டு எல்லாமே செய்யப்படுது. அதனால வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வியாபார பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தாம்பத்திய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக வீட்டு ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வாங்க. நம்ம செய்யக்கூடிய மருத்துவம் வந்து இறை நேசர்களான வலிமார்களுடைய துவாவை கொண்டு அவங்களுடைய இஜாசத் அனுமதியை கொண்டு நம்ம வந்து செய்கிறோம். இதில் வந்து அவங்களுடைய துவா இருக்கிறதால அல்லாஹ்வுடைய பார்வை வந்து இந்த விஷயத்தின் மேலே செயலின் மேலே இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஷிஃபா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து முழு உத்தரவாதம் தர்றேன் இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் பல வருடங்களா இருபது வருஷங்களா வந்து அவங்க மருத்துவம் செஞ்சு பல நாடுகள்லையும் பல பூசாரிகள்கிட்டையும் பல பேர்கள்ட்டையும் பார்த்தும் குணமடையாத ஒரு பிரச்சனை உள்ளவங்களை அது போன்று இருபது வருஷம், பதினெட்டு வருஷம், பதினாலு வருஷம், பத்து வருஷம் இப்படி வந்து நம்ம பல பிரச்சனைகளை வந்து அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்ம வந்து சரி செஞ்சு வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் வந்து யோசிக்காதீங்க, எத்தனையோ இடத்துல நம்ம வந்து பார்த்துட்டோமே, இப்போ நம்ம பார்த்தா சரி வருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. நான் உங்களுக்கு கேரண்டியாக சொல்கிறேன், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து உடனே நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த மக்களுடைய வேண்டுகோளை இணங்கி நான் இப்போ உங்களுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து அதை நாங்கள் சரி செஞ்சு தர்றதுல உத்தரவாதம் தர்றோம். இன்னும் சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையால் உங்களுக்கு அந்த செயல்பாடுகள், அந்த செய்வனை நீக்கக்கூடிய செயல்கள் செய்யக்கூடிய அந்த நாளையில இருந்தே உங்களுக்கு வந்து சுகம் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்ஷா அல்லாஹ் உறுதியாக சொல்கிறேன். அப்படின்னா நம்ம இந்த அனுபவத்தை வந்து பல பேருக்கு நம்ம செஞ்சு காட்டியிருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து இறைவன் அந்த பிரச்சனைகளை வந்து நீக்க நாடிட்டான் அப்படின்னு சொன்னால் நம்மளை தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுடைய ஷேக் சொல்லுவாங்க. அந்த உடைய அதே போன்ற இறைவன் குணப்படுத்த வேண்டும் என்ற நாற்றத்தை உங்களுக்கு நாடி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை சேருவீங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் விவரம் தெரிஞ்சவங்க வந்து தாமதிக்காதீங்க, உடனே என்ன செய்யுங்க, அதை கிளியர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன்னா இது வந்து இறை மருத்துவம் என்பதால் வந்து பேய் செய்வனை அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து பல மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாது அப்படின்னு கைவிடப்பட்ட பிரச்சனைகள் நோயாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு சில மருந்துகள்லாம் சொல்லுவாங்க. அந்த மருந்தை நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சு உட்கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த தீர்க்க முடியாது என்று கைவிடப்பட்ட நோயிலிருந்தும் உங்களுக்கு சுகம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து உடனே தொடர்பு கொள்ள வேண்டும் என்று முடித்துக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வேற எதுவும் சொல்லணுமா? இல்லை. ஓகே, அஸ்ஸலாமு.